நாம உச்சாடனத்திலும் சரி, இவற்றிலும் கூட நம்முடைய ஆழ்ந்த நினைப்பு அந்த காரியங்களோடு சேர வேண்டும். மனம் எங்கெங்கேயோ ஓடும்போது ஒரு வடிவத்தை தரிசித்தோ ஒரு நாமத்தை ஜபித்தோ என்ன சுகம் காண முடியும்? ஆகவே நிதித்தியாசனம் போல மனம் மட்டுமே மெனக்கெட்டு மிகவும் உழைக்க வேண்டும் என்று இல்லாமல், மனம் அதிக சிரமம் இல்லாமல் அதே நேரத்தில் ஆழமாக ஈடுபட்டுத்தான் நாம ஜபத்தில் ஈடுபட முடியும். அதையும் விட குறைவான சிரமத்தில் உழைப்பதே தெரியாத அளவுக்கு எளிமையான முறையில் ஈடுபட்டு ரூப தரிசனம் மூலம் பயன் காண முடியும். நமது சிந்தனையாகவே செய்யும் நிதித்தியாசனத்தில் மனம் ஒருமுகப்பட்டு தோய்வது வெகு கடினமாகவும் நாம ரூபத்தில் அதைவிட சற்று கடின குறைவாகவும் உள்ளது. ரூப தரிசனத்தில் இத்தகைய கடினம் இன்னும் குறைவு. வெகு எளிதாகவே மனம் அதில் தோய்கிறது. ஒரு நபர் என்று சொன்ன உடனேயே நாம் நினைத்து பார்ப்பது அவரது உருவத்தை தான். அந்த உருவம் தென்படும் போது உடனே நம் மனம் கண்ணுடன் இணைந்து எளிதாகவே பார்த்து விடுகிறோம். முயற்சியே தேவைப்படாத செயல். ஒரு மகா புருஷர் அல்லது தெய்வ விக்கிரகத்தை தரிசிக்க செல்லும் பொழுது அந்த வடிவம் நமக்கு அருள் புரிவதற்கென்றே ஏற்பட்ட ஒன்று என்ற பாவத்துடன் பார்ப்பதுதான் பார்க்கும் விதத்தில் பார்ப்பது. இந்த பாவத்தை ஏற்படுத்திக் கொள்வதும் எளிதானதே. எளிய நம்பிக்கை ஒன்றுதான் அதற்கு தேவை. இதிலும் கூட நாம் பாதி தூரம் போனால் போதும். அப்படி தரிசிக்கப் போனால் தரிசனம் தரும் அந்த மூர்த்தியே பாக்கி பாதியை பூர்த்தி செய்து நமது தரிசன சாதனையை முழுமை பெறச் செய்துவிடும். அந்த மூர்த்தி நம்மிடம் பேச வேண்டும் என்பதில்லை. நாம் அரைகுறை பாவத்துடன் போய் அதை பார்த்தாலும் அந்த மூர்த்தி, அந்த சுரூபம், அதனுள் நிரம்பியுள்ள அருள் வன்மையால் தானாகவே குறையை நிறையாக்கி நமக்கு தரிசன ஆனந்தத்தை தந்துவிடும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், உள்ளுக்குள் அது நிஜமாகவே அருள் நிரம்ப பெற்ற உருவமாக இருக்க வேண்டும் என்பதே. இந்த இலக்கணத்துக்கு நமது ஸ்ரீ சரணாலின் திவ்ய உருவத்தை விட இலக்கியம் எது உண்டு? ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம்.